ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை. நேற்றைய வாழ்வு அலங்கோலம், இன்றைய வாழ்வு அற்புதம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்று, இன்று, நாளை முக்காலங்கள். நேற்றைய வாழ்வு இன்றைய வாழ்விற்கு அடித்தளம். அப்படி என்றால் நேற்றைய வாழ்வு அலங்கோலமாக இருந்தால் அதை மாற்றி அமைத்து கொள்ள வழியே இல்லையா என்ற வினா எழுகிறது. தன்னை உணர்ந்த ஞானிகளின் வாழ்வே இந்த வினாவிற்கான பதில். இறை சொரூபமான ஆத்மா என்றும் சுதந்திரமாகவே உள்ளது. அது கால தேச பரிமாணங்களை கடந்து நிற்கிறது. அந்த வஸ்து காலத்தால் தேசத்தால் மாற்றமடையாதது, மாற்ற முடியாதது, அழிவில்லாதது, அனாதியானது ஆன்மா என்பதே மெய்ஞானிகளின் கருத்து. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காதே என்று சொல்வார்கள். இன்றைக்கு அவர் முக்காலம் உணர்ந்த முனிவர், ரிஷி. அதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். குப்பையை கிளறினால் நாத்தம் தாங்காது. அவருடைய கடந்த காலத்திற்கும் இன்று அவர் உள்ள இறை நிலைக்கும் தொடர்பில்லை. அவர் முக்காலத்தையும் வென்றுவிட்டார். அதுபோல நதிகளின் மூலம் காண முயல்வது, ஆராய்வது அர்த்தமற்றது. அலங்கோலமான இறந்து போன கடந்த காலத்தில் நினைத்து நினைத்து வருந்தி வருந்தி சாகாமல் இன்றைக்கு உள்ள யதார்த்தத்தில் வாழ பழக வேண்டும். அதுவே வாழ்க்கை. அவனே யதார்த்தவாதி. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். மூன்று காலங்களிலும் நல்லதே நடக்கும், நடக்கிறது என்ற முழுமையான நேர்மறை நம்பிக்கையை கீதாச்சாரத்தின் வரிகள் நமக்கு ஊட்டுகின்றன. முழுமையான இறை நம்பிக்கை உள்ளவன், தன்னை உணர்ந்த ஆத்ம ஞானிகள் மேலே குறிப்பிட்ட வரிகளுக்கு நற்சான்றிதழ் அளிக்கிறார்கள். பகவான் ரமண மகரிஷி நிகழ்காலம் ஒன்றே சத்தியம், அதுவே அனுபவம் என்று உள்ளது 40 பாடலில் நமக்கு அளிக்கிறார். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர்வு நிற்ப நிகழ்கால் அவையும் நிகழ்வே, நிகழ்வொன்றே என்றுண்மை தேராது இறப்பு எதிர்வு தேர உணல் ஒன்றின்றி எண்ண உணல் உணர். நிகழ்காலத்தை ஒட்டியே இறந்த காலம் எதிர்காலம் என்ற இரண்டும் தோன்றும். இந்த இரண்டும் நிகழ்கின்ற போது அவையும் நிகழ்காலமாகவே தோன்றும். நிகழ்காலம் என்ற ஒன்றே இம்மூன்றும். எனவே இப்போதே நிகழ்காலத்தில் தன் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் கடந்த கால எதிர்காலம் பற்றி ஆராய்ச்சிகள் செய்வது ஒன்று என்னும் முதல் எண்ணை விட்டுவிட்டு எண்ணுவது போல் ஆகும்.
கடந்த காலம் அது இறந்த காலம். ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ என்பது பழமொழி. நம்முடைய கடந்த காலம் பல சுவையான அற்புதங்கள் நிறைந்த வளமான காலமாக இருந்திருக்கலாம், அல்லது நம்மை சிதைத்த கொடுமையான காலமாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய வாழ்வில் அவைகளை நினைத்து வருந்துவதாலோ அல்லது மகிழ்வதாலோ என்ன பயன்? அவைகளெல்லாம் நிகழ்கால அனுபவத்திற்கு தடைகளே. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். கடந்த கால நினைவுகளை வென்று நிகழ்காலத்தில் நுழைவதே எல்லா ஆன்மீக சாதனைகளின் நோக்கமாகும். சத்குரு அந்த உருமாற்றத்திற்கு சீடனுக்கு துணை புரிகிறார். கடந்த கால நினைவுகள் ஆழ்மனதில், சப்கான்ஷியஸ் மைண்ட் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள், அதில் பதிவுகளாக பதிந்து நிகழ்காலத்தில் அவ்வப்போது தலை தூக்கி நம்மை இன்பத்திலோ துன்பத்திலோ ஆழ்த்துகிறது. எதுவாயினும் அவைகள் கடந்த காலமாகவே இருக்கட்டும். மனதை கட்டுப்படுத்துவது என்பது மதம் பிடித்த 1000 யானைகளை அடக்குவதைக் காட்டிலும் கடினமானது. மனம் இறந்த கால பதிவுகளின் எழுச்சியால் மதிமயங்கி நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியாமல் திகைக்கிறது. ஆனால் நிகழ்காலத்தில் ஏற்படும் அனுபவமே உண்மை, சத்தியம், முழுமையானது. ஒரு அனுபவத்தில் 3 கூறுகள் உள்ளன. அனுபவிப்பவன், அனுபவிக்கப்படும் பொருள், அனுபவம். இதை முப்புடிகள் என்று கூறுவார்கள். அனுபவிப்பவனும் ஐம்பொறிகள், மனம் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் சாட்சியான நான் எனும் ஆத்மா மாறாதது, நிரந்தரமானது. தோன்றி மறையும் போலி அகந்தை உணர்வு யாது என்று பார்த்தால் அது மறைந்து முழுமையான அனுபவம் சித்திக்கும். அதுவே நேற்றைய அலங்கோலத்திற்கும் பிறவாத எதிர்கால துன்பத்திற்கும் தீர்வாகும். தன்னை உணர்ந்த மெய்ஞானிகளால் மட்டுமே முழுமையாக அனுபவத்தை உணர முடியும். பகவான் புத்தர் வாழ்க்கையை கணம் கணமாக அனுபவித்து வாழ வேண்டும் என்று உபதேசிக்கிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.